Tamil சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆரோக்கியமான போட்டி ஆரம்பத்திலிருந்தே நடந்து வந்துட்டு இருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா எம்ஜிஆர், சிவாஜி, கமல், ரஜினி, விஜய், அஜித், விக்ரம், சூர்யா அப்படின்னு இந்த போட்டி இப்போ வரைக்கும் வந்துகிட்டே தான் இருந்து வந்துட்டு இருக்கு. இந்த போட்டியில ஒரு படி முன்னாடி போயிருக்காரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ஒரு படி பின்தங்கி போயிருக்காரு நம்ம கமலஹாசன் அவர்கள். ரஜினிகாந்துடைய நடிப்புல கிட்டத்தட்ட 3 படங்கள் வரிசையாக வெளிவந்துகிட்டே இருந்துச்சு. கபாலி, காலா மற்றும் பேட்டை போன்ற திரைப்படங்கள். ஆனா கமலஹாசன் அவர்கள் விஸ்வரூபம் நடிச்சதுக்கு அப்புறமா ஒரு பெரிய இடைவெளிக்கு பிறகு விஸ்வரூபம் 2 படத்தை வெளியிட்டு இருந்தாரு. அந்த படத்தோட ஷூட்டிங்கும் விஸ்வரூபம் பாகம் 1லேயே வந்துட்டு முக்கால்வாசி முடிஞ்சது. அதுக்கப்புறமா இதை வந்துட்டு எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து ஒரு கோர்வையாக வெளியிட்டிருந்தாரு விஸ்வரூபம் பாகம் 2. பின்பு இவர் வந்துட்டு இந்தியன் 2 படத்துல தான் கடைசியா நடிக்க போறாராம். அதன் பின்பு முழு நேர அரசியல்வாதியாக இருக்க போவதாக நம்ம கிட்ட சொல்லியிருக்காரு. ஸோ இவர் நடிப்புல கடைசியா வெளிவர போற படம் இந்தியன் 2 படம் தான். இந்த படத்தை பிரம்மாண்ட இயக்குனரான சங்கர் அவர்களை மீண்டும் இயக்கி வந்துட்டு இருக்காரு. இந்த படத்துக்கு பல நூறு கோடிகள் வந்துட்டு செலவு செய்ய போறாங்க அப்படின்னு பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. இருந்தாலும் இந்த படத்துடைய படப்பிடிப்பை தற்போது சங்கர் அவர்கள் அதிரடியாக பாதியிலேயே நிறுத்தியிருக்காரு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கமலஹாசனோட கெட்டப் வந்துட்டு இவருக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லையாம். இந்தியன் முதல் பாகத்துல இருந்த அளவுக்கு இந்த பாகத்துல வந்துட்டு கெட்டப் ஒரிஜினாலிட்டி இல்லவே இல்லை அப்படின்னு நம்ம சங்கர் அவர்கள் ஃபீல் பண்ணியிருக்காரு. கமலஹாசனோட மேக்கப்பை பார்த்தா அப்படியே ரொம்ப கேவலமா பச்சையாவே தெரியுது, இது மேக்கப் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பா இந்த படம் வந்துட்டு அந்த அளவுக்கு இந்த மேக்கப் எடுத்து கொடுக்காது அப்படின்னு சங்கர் ஃபீல் பண்ணியிருக்காரு. கமலஹாசனும் வந்துட்டு எப்படியாவது இந்த படத்தை சீக்கிரமா முடிக்கலான்னு பார்த்தா சங்கர் இந்த படத்தை வந்துட்டு பாதியிலே நிப்பாட்டினது அவருக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கும். கமலஹாசன் அவர்களும் அந்த அளவுக்கு மேக்கப்ல ஆர்வத்தை செலுத்தவே இல்லையாங்க. ஸோ அதனாலதான் வந்துட்டு சங்கர் இந்த படப்பிடிப்பை பாதியிலே நிப்பாட்டியிருக்காரு. மேக்கப் மேனம் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா மேக்கப் போட்டதை எப்படியாவது சேஞ்ச் பண்ணி உண்மையிலேயே வயதான ஒரு கமலை வந்துட்டு திரைக்கு முன்னாடி கொண்டு வரணும், இல்லைனா இந்த படம் வந்துட்டு அந்த அளவுக்கு சக்சஸ் ஆகாது அப்படின்னு சங்கர் அவர்கள் தெரிவிச்சு வந்துட்டு இருக்காராம். ஸோ அதனால கமலஹாசன் தற்போது மேக்கப்ல கூடிய அளவுல அதிகமான கவனங்கள் செலுத்துவதற்கு முயற்சி செஞ்சு வந்துட்டு இருக்காராம். இதற்காக உபகரணங்கள் வெளிநாட்டிலிருந்தும் வர செய்யப்பட்டிருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.